வாழையில் நோய் வந்தா என்ன பண்றது? கரூர் மாவட்டத்துல நச்சலூருங்கிற ஊருக்கு அடிக்கடி போயிட்டு வருவேன். அப்படி போயிட்டு வரும்போது சுக்காம்பட்டிங்கிற ஊர்ல வாழை இலை எல்லாம் காஞ்சு போயிருந்தது. என்னங்க காஞ்சிருக்கு அப்படின்னு அவர் சொன்னார், வெயில் அப்படின்னாரு. அங்க போய் ஒரு வாழைக்கட்டை அப்படி பிடிச்சி இழுத்தா கையோட வந்தது. இது என்னன்னா அழுகல் இருந்தது. ஆமாங்க அழுகல் இருக்கு, என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு வயதானவர் அங்க ஒரு அருமையான விஷயத்த சொன்னார். அந்த காலத்தெல்லாம் கடுக்காத்தூளை கொண்டாந்து போடுவோம், இந்த நோய் உடனே சரியாயிடுங்க அப்படின்னாரு. அப்புறம் நமக்கு கிடைச்சிருச்சு, போய் தேட வாய்ப்பு கிடைச்சிருச்சு. போய் தேடினேன், கடுக்காத்தூள்ல என்ன இருக்குது, என்ன நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் நம்ம அறிவியலையும் புகுத்தி கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், திரிபலா சூரணம். இன்னைக்கும் எனக்கு வயிற்று பிரச்சனைனா முதல்ல டாக்டர்ஸும் சரி மத்தவங்களும் சொல்றது திரிபலா சூரணம் மாத்திரை டெய்லி ஒண்ணு போடு அப்படின்னு மாதிரி. நம்ம அதை எடுத்துட்டு கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் தூளை எடுத்து சாணத்து கூட கொஞ்சம் பெர்மனன்ட் பண்ணி கொடுத்து பார்ப்போம்னு கொடுத்தோம். வாழை நோய் அப்படியே கட்டுப்பட்டுச்சு. நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன், நான் ரசாயனத்தில் தான் நிபுணர். அதுக்கு எமிஷான் ஒரு கெமிக்கல் கொடுத்தா 1 லிட்டர் தண்ணிக்கு அல்லது ஒரு கட்டைக்கு 1 கிராம் கொடுத்தா கட்டுப்படி ஆயிடும். ஆனா எமிஷான் கவர்மெண்ட் என்ன பண்ணிருச்சு, பேன் பண்ணிருச்சு. அந்த நேரத்துல எங்களுக்கு யோசனை பண்ணதான் இந்த கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய். சரி புதுசா ஒரு பேர் வைக்கலாம்னு யோசனை பண்ணோம். கவசம் தீன் 3, அதனாலதான் கவச தீன் கரைசல்னு கொண்டு வந்தோம். இன்னைக்கு உண்மையிலேயே வேருக்கு கீழே பல பிரச்சனைகளுக்கு இந்த கவச தீன் கரைசல் பயனுள்ள வகையில் இருக்கு. எங்களோட தொழில்நுட்பம்லாம் எப்படின்னா, உங்க தோட்டத்துல கிடைக்கிறத வச்சே நீங்க தயாரிச்சுக்கணும், அவ்வளவுதான் எங்களுடைய தொழில்நுட்பம். வெளியில இருந்து எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இதெல்லாம் வெளியில இருந்து வாங்கி போடக்கூடாதா? சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் வாங்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா இந்த கவசதீனுக்கு அப்புறம் அதுக்கு வரேன். கவசதீன் கரைசல் எப்படி தயாரிச்சோம் அப்படின்னா, இந்த 3 தூளையும் சம அளவு தயாரித்து ஒரு 3 கிலோல இருந்து 5 கிலோ எடுத்துட்டோம். 10 கிலோ பசுஞ்சாணம், 2 லிட்டர் தயிர், லாக்டோபேசிலஸ் விடுறதே இல்லை தயிர், அப்புறம் சாணம் இருந்தா 2 கிலோ நாட்டு சர்க்கரை. எந்த வயலுக்கு கொடுக்குறோமோ அந்த வயலோட மண் எடுத்து போட்டு 200 லிட்டர் டம்ல ஊற வச்சு அதுல இருந்து 200 மில்லி எடுத்து ஒரு 3 லிட்டர் தண்ணியில கலந்து வாழைக்கட்டைக்கு கொடுத்தோம். வாழை கீழே வேர் ஓடி இருக்குங்கிறத எப்படி பார்க்கலாம்னா மேல இலையுடைய அந்த குருத்து வரதை வச்சு பார்க்கலாம். அருமையான வளர்ச்சி. அப்படித்தான் நாங்க வாழையே நோயை கட்டுப்படுத்தோம். கவசத்தின் கரைசல் இன்றைக்கு எங்களுக்கு ரசாயன விவசாயம் செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப முதல்ல சொன்ன விஷயத்துக்கு வரும். இந்த கவசத்தின் கரைசல்ல எவ்வளவு நாளைக்கு வச்சிருக்கலாம்னா நீங்க 3 மாசம், 6 மாசம், 1 வருஷம் கூட வச்சிருக்கலாம், தாராளமாக வச்சிருக்கலாம். இந்த சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் வெளியில இருந்து வாங்கி பயன்படுத்தலாமான்னு எங்க மகிழன் ஐயா கேட்கிறார். பயன்படுத்தலாமா மகிழன் ஐயா? கேள்வி கரெக்டா? நான் தான் கிடைச்சனாப்பா அப்படின்றாரு.
அருளுக்கு பின்னாடி ஒருத்தர் உட்காந்து, உங்க பேர் என்ன? ராஜேஷ். ராஜேஷ் ராஜேந்திரன். ராஜேஷ் என்ன ஊரு? நம்ம கோவில் வெண்ணி பைபாஸ் ஏற இடம். ரைட், உட்காருங்க, மாட்டிட்டீங்க. வெளியில இருந்து வாங்கலாமா அப்படின்னு அவருக்குள்ள கேள்வி. வெளியில இருந்து வாங்கலாம், வேற வழி இல்லை, எங்க போய் தயாரிக்கிறது நம்ம? ஆனா வாங்கிட்டு வந்துட்டோம், பயன்படுத்தியாச்சு, எப்படி சொன்னாங்களோ அளவுலாம் போட்டு பயன்படுத்தியாச்சு, ரிசல்ட் கிடைச்சதா அப்படின்னா அவர் வயலும் ஒரே மாதிரிதான் இருக்கு, பக்கத்து வயல்லையும் ஒரே மாதிரிதான் இருக்கு. அந்த குவாலிட்டி கண்ட்ரோல் இந்த மாதிரி விஷயத்துல நம்ம பார்க்க முடியுமானா முடியாது. ஒரு பாமர விவசாயால் அதெல்லாம் முடியவே முடியாது. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப நான் பிஎஸ்சி அக்ரி எம்எஸ்சி அக்ரி படிச்ச ஆளுதான். நான் தொழில் ஆரம்பிச்சு இந்த ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனாஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து மஞ்சள் அழுகலுக்கு கொடுத்தேன். அழுகல் நிக்கவே இல்லை. என்ன பண்றது? உன்னை அன்பரசன் அண்ணனை கூப்பிட்டு என்ன பண்ணலான்னு கேட்டா, என்ன பண்றதுன்னு தெரியலையாப்பா, அதான் கொடுக்கணும் அப்படின்னு. அப்பதான் எனக்கு 2016 காசி, நான் வந்து தேசிய விதை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையத்துக்கு போயிருக்கேன். காசின்னு தெரியல எனக்கு வாரணாசின்னு தான் தெரிஞ்சது. அங்க போனாதான் காசி. அங்க ஒரு ப்ரொஃபசர் வந்து சொன்னார், லொகேஷன் ஸ்பெசிபிக்னு ஒரு விஷயம் என்னன்னா, ராஜேஷ் இன்னைக்கு அங்க ஒரு கட்டடம் கட்டணும்னு நினைக்கிறார். நிலம் வச்சிருக்கீங்க தானே, நிலத்துல ஒரு கட்டடம் கட்டணும்னு நினைக்கிறார், இல்ல ஒரு மீன் கூட்டை போடணும்னு நினைக்கிறார். அங்க மேல மண்ணை எடுக்கிறீங்க, மேல் மண்ணை எடுத்து எங்க போடுவீங்க ராஜேஷ்? மேல் மண்ணை தோண்டி எங்க போடுவீங்க? கரையில போடுவீங்க. அப்புறம் மகிழனியை எங்க போடுவீங்க? சங்கீதமா மெட்ராஸ்ல இருந்து வந்தது அப்படிதான் பேசும். வேற எங்க போடுவாங்க? நம்மளோட வயல்ல மேல கொண்டு போடுப்பா நல்ல மண்ணுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஏரியில வெட்டிட்டு வந்து போடுறோம். ஆனா அங்க இருக்கிற மண்ணும் பழசுதான், என் வயலும் பழசுதான். ஆனா ஒரு வார்த்தை சொல்லுவோம். என்ன வார்த்தை சொல்லுவோம்? புது மண்ணு போட்டிருக்கோம், மண்ணு புதுசா போட்டிருக்கோம்னு ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அது ஏன் புது மண்ணுன்னு பேரு? மண் இங்கதான் வடுவூர் ஏரியில இருந்து எடுத்துட்டு வந்தோம், இல்ல பக்கத்து என் தோட்டத்துல தான் வெட்டணும், அதை கொண்டு போய் போடுறோம். அதுக்கு ஏன் புது மண்ணுன்னு சொல்றாங்க ராஜேஷ்? அந்த இடத்துக்கு புது மண்ணு. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க. புது பொண்ணு புது மாப்பிள்ளை பாயிண்ட் சரியா வந்திருக்கிறாரு டைரக்டர். ஆனா இன்னும் எனக்கு ஆன்சர் சரியா வரல. என்ன, எது புது பொண்ணு, இதுல எது புது மாப்பிள்ளை?
மாற்று மண்ணு.
வேணும்
மாற்று மண் போடுறது. ஒரு மண்ணுக்கு மாற்று மண் போட்டா
மாத்து மண்ணு போடுறீங்க, அதே யாரு?
அது புதுசாக கொண்டு போகிற மண்ணு தான் மாற்று மண், பழைய மண்ணு பழசு.
உங்க பேரு? கோபால். கோபால் ஐயா வீட்டுல நாய் வச்சிருக்கலா? இல்ல. சரி, யார் இங்க நாய் வச்சிருக்காங்க? வீட்டுல வளர்ப்பு நாய் வச்சிருக்காங்க யார்? பக்கத்திலே மாட்டிச்சு, கோஆபரேட்டிவ்ல மாட்டணும்னு எதிர்பார்க்கல. உட்காருங்க ஐயா. நாய் வளர்த்திருக்காரு ஐயா பன்னீர்செல்வம், கரெக்டா? பன்னீர்செல்வம் ஐயா நாய் வளர்த்திருக்காரு. மெட்ராஸ்க்கு போறாரு. நம்ம ரவி அண்ணா என்ன பண்றாரு, இந்த நாயை நான் வச்சிருக்க முடியல, எனக்கு திடீர்னு ட்ரைனிங் ஆஸ்திரேலியா அனுப்புறாங்க, இந்த நாயை அவங்க வீட்டுல போய் 10 நாளைக்கு வச்சிருக்கேன்னு அனுப்பி விடுறாரு. வீட்டுக்கு வருது நாய். வந்தோடனே பழைய நாய் வரவேற்குமான என்ன பண்ணும்? குறைக்கும். எப்ப? ராத்திரி பூரா குறைக்கும், பகல் பூரா குலைக்கும். எனக்கு நல்லா நீங்க சிந்திச்சு பாருங்க, அந்த நாய் வந்த நாயை திட்டுற மாதிரி இருக்கும். ஏண்டா நாய் ஏன் வீட்டுக்கு ஏன் வந்த, நான் சிங்கிற திங்கிற சோத்துல மண்ணு போட்டு பங்கு போட்டு வந்துட்டேன். நாய்க்கு இன்னொரு பேர் இருக்கிறது இன துரோகி என்று. நன்றிக்கு நாய் ஒண்ணு, ஆனா தன் இனத்தை சேர்த்துக் கொள்ளாத அவ்வளவு எளிதாக. இதே இன துரோகி வார்த்தை Trichoderma viride, Trichoderma harzianum, Pseudomonas, Azospirillum, phosphobacteria இதுக்கு பொருந்தும். நீங்க புது மண்ணுன்னு சொல்றீங்களே, புது பாப்புல புது பொண்ணுன்னு சொன்னார்ல, இது என்ன தெரியுங்களா? நான் எடுத்துட்டு அந்த மண்ணுல ட்ரைகோடர்மா விரிடி இருக்கும், ஏற்கனவே இருக்க மண்ணுல ட்ரைகோடர்மா விரிடி இருக்கு. இது ரெண்டும் ஒண்ணு சேருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக ஒண்ணு சேரவே சேராது. ஒன்னோட ஒண்ணு அடிச்சுக்கும். இதுல எது தெரியுமா ஜெயிக்கும்? ஏற்கனவே இருக்கிற ட்ரைகோடர்மா விரிடி தான் ஜெயிக்கும், ஏற்கனவே இருக்க அசோஸ்பைர்லம் தான் ஜெயிக்கும், ஏற்கனவே இருக்க பாஸ்போபாக்டீரியா தான் ஜெயிக்கும். அது எண்ணிக்கை பெருகி மேல் மட்டத்துக்கு வரத்துக்கு தான் புது மண்ணு செட்டில் ஆகட்டும்னு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்ப என் தோட்டத்துல அல்லது எனக்கு பக்கத்துல இருக்க ஏரியில இருந்து எடுத்து போட்ட மண்ணு என் தோட்டத்துக்கு வந்து செட்டில் ஆகிறதுக்கு 6 மாசம் ஆகிறது. எங்கேயோ ஒரு ஊர் மண்ணுல எடுத்த ட்ரைகோடர்மா விரிடியோ சூடோமோனாஸோ என் மண்ணுக்கு செட் ஆகுமா? விடுமா? இருக்கிற நுண்ணுயிர் வேலை பார்க்க விடுமான்னு வாய்ப்பே இல்லை. இதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல நான் என்ன சொல்றேன், நெகட்டிவா பேசாம, என் தோட்டத்துல பழதானியத்தை விதைச்சா அங்க இருக்க அசோஸ்பைர்லம் பாஸ்போபாக்டீரியா அருமையா வளர்ந்துரும், எண்ணிக்கை பெருகிடும். சோளத்தை போட்டீங்கன்னா வேம் வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசா அவ்வளவு அருமையா பெருகும். அது போல ஒரு நோய் தடுப்பான் இல்லை. ஒரு கூட்டுயிரி வாழ்க்கைய வேம் அகத்தியை தவிர வேற எதையும் சொல்ல முடியாது, ரைசோபியம்லாம். ஆக வெளியிலிருந்து நுண்ணுயிர் உரங்கள் கூட வயலுக்கு வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய அனுபவ வாக்கு.
ரொம்ப சந்தோஷம், ஓட்டு போட்டாரு. அது ஓட்டு எண்ணும் போது பாத்துக்கலாம். ஆக இயற்கை வேளாண்மைக்கு தற்சார்பு இயற்கை வேளாண்மை தான் சால சிறந்தது. வேளாண்மையில் வெற்றி பெறணும்னா நீங்க செய்ய வேண்டிய வேலை, பாக்கெட் இருக்க பணத்தை இறுக்கி புடிச்சுக்கணும். யாரு கடன் கேட்டாலும் சங்கீதமா கேட்கும், சார் ஒரு 50,000 கொடுங்க, அறுத்து கொடுத்துட்றேன். நெல் அறுத்தா எதை அறுத்துலாம் தெரியாது. ஆக அந்த அளவுக்குலாம் இன்றைக்கு எல்லாம் கடன்லாம் நம்மளால வாங்கி போடுவதை விட செலவை குறைப்பதுதான் வெற்றிக்கு மிக முக்கியமான விஷயம். இப்படி உங்களிடம் நான் மணிக்கணக்கில் பேச நிறைய விஷயத்தை வச்சிருக்கிறேன். இருந்தாலும் உறவுகளும் பேச வேண்டும். இன்றைக்கு மேடையில ஒரு வேளாண் இணை இயக்குனர், துணை இயக்குனர்கள் வந்து பேசியதை விட இங்கே காமாட்சியும் மாது, வீரமணிகண்டன், சிவகுமார் பேசினது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கும். திருச்சி வானொலி நிலையம் இங்கே இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. என்னால திருச்சி வானொலி நிலையத்தை மறக்க முடியாது. 2007 நவம்பர் மாதம், 2007 வருடம் நவம்பர் மாதம் நான் வானொலியில் பேசி என்னுடைய குரல் காற்றலையில் மிதந்ததுனாலதான் எனக்கு அன்னைக்கு பதவி உயர்வும் கிடைச்சது. இன்றைக்கு உங்கள் முன்னால் ஒரு தொழில்நுட்ப வேளாண் அறிவியலாளராக நிற்பதற்கு திருச்சி வானொலி தான் காரணம். 504 வாரங்கள் டெல்டால நிறைய பேத்துக்கு என் குரல் தெரியும், என் பேர் தெரியும், மணிவாசன்னு தெரியும், உருவம் தெரியுமான்னா தெரியாது. அது வேளாண் முற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்படி வானொலியில நம்முடைய நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு நிறைய தொழில்நுட்பங்களை சொல்லலாம்.